அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் திருமதி வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க லக்னம் ஒன்று ஏழு ஏழாம் பாவம் ஒன்று ஏழு திருமணம் நடந்து பல வருடங்கள் முடிந்தது ஆனால் இப்போது நடைபெறும் தசை ஆறு பன்னெண்டு வைத்துக் கொண்டு தசை நடக்கிறது நடக்கிறது அதாவது தசாநாதன் தான் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஆறு பன்னெண்டில் தொடர்பு கொள்கிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் அடிக்கடி அவர்களுக்குள் சண்டை வருகிறது ஒன்று ஏழு பாவங்களின் கொடுப்பணை சிறப்பு ஆனாலும் ஒன்று ஏழு பாவங்களுக்கு எதிரான ஆறு பன்னெண்டு கூடிய தசை நடப்பதால் இவர்களுக்கு இந்த தசையில் என்ன விளைவுகள் தரும் ஐயான்னு கேட்டு கேட்டிருக்காங்க இவங்க கேள்வியும் கேட்டு பதிலும் சொல்லிட்டாங்க இதுதான் உண்மை அதாவது என்னென்னா கொடுப்பனை என்பது நிலையானது தசா புத்தி என்பது நிலையற்றது ஆனால் கொடுப்பனைக்கு எதிராக தசா புத்தி செயல்படும் போது கொடுப்பனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அதாவது ஒருத்தருக்கு ஐந்தாவது வீடுங்கிறது ஐந்து பதினொன்னே தொடர்பு கொள்ளுது ஆனால் நடக்கிற தசை நாலு பத்து குழந்தை பிறப்பில் பிரச்சனை ஏன்னா அந்த ஐந்து பதினொன்று கொடுக்கக்கூடிய அங்கே நாலு பத்து வருது இல்லையா அந்த மாதிரி என்னன்னா ஒரு பாவத்துடைய கொடுப்பனையை கொடுப்பனையை அப்படியே எதிர்த்து தசா புத்திகள் செயல்படும் போது இந்த மாதிரி விளைவுகள் வரலாம் ஏன்னா நடக்கிற தசாநாதன் ஆறு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்றதால இந்த தசையில் ஒன்று ஏழுக்குண்டான விஷயங்கள் சிறப்பாக நடைபெறாது அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த தசையில் ஒன்று ஏழுக்குண்டான விஷயங்கள் சிறப்பாக நடைபெறாது இதே இந்த தசை வந்து ஆறு பன்னெண்டுக்கு பதிலாக ரெண்டு எட்டு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன் அப்போ என்னன்னா அவங்க ரெண்டு எட்டு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சிடுகள் வந்தாலும் கூட இங்கே லக்னம் என்பது ஒன்று ஏழுங்கிறதால அந்த ரெண்டு எட்டு குறைவாக தான் வேலை செய்யும் ஏழாவது பாவம் ஒன்று ஏழுங்கிறதால அந்த ரெண்டு எட்டு குறைவாக தான் வேலை செய்யும் ஆனால் ஆறு பன்னெண்டுன்னு வரும்போது ஒன்று ஏழுக்கு அப்படியே இது எதிர்மறையான பாவமாக வந்துடுறதால இங்கே என்ன ஆகுதுன்னா இந்த கொடுப்பனையை மீறி தசா புத்தி இங்கே வேலை செய்யுது தான் நம்ம சில நேரத்தில் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா என்னென்னா விதி என்ன பாவத்தை தொடர்பு கொண்டு அதற்கு எதிரான பாவத்தை தசா புத்திகள் தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு அங்கே தசா புத்திகளுடைய ஆதிக்கம் தான் செயல்படும் உதாரணத்துக்கு யாருக்குன்னா ஒருத்தருக்கு ஆறாவது பாவம் வந்து ஒன்பதாவது வெட்டி தொடர்பு கொண்டு அவருக்கு வேலையே கிடைக்காது ஆனால் நடக்கிற தசையில் நாலுன்னு வந்துட்டாவே அவங்களுக்கு இந்த ஒன்பது வந்து வேலை செய்யாது ஏன்னா ஒம்பதுக்கு அது எட்டாவது பாவமாக போயிடுறதால அப்போ ஏதோ ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சிருவாங்க இந்த மாதிரி நமக்கு கொடுப்பனை ஒரு ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் கொடுப்பனை பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாவது வீட்டு எதுவோ அதை தசாநாதன் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு கொடுப்பினை பாதிக்கப்பட்ட கொடுப்பணை மூலமாக உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது அதுதான் இங்கே ரிசல்ட்டை கொடுக்குது அநேகமாக இந்த ஜாதத்தில் நீங்கள் சுக்கரன் அது ஆனா இருந்தால் சுக்ரனை போய் பாருங்கள் இருந்தால் செவ்வாய் போய் பாருங்க அதில் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆறு எட்டு பரண்டு வந்திருக்கலாம் அல்லது நடக்கிற தசாநாதன் ஏழாவது வீட்டுக்கு சப்லாடா இல்லாமல் இருந்தாலும் கூட ஏன்னா ஏழாவது வீட்டுக்கு சப்லாடா ஒன்று ஏழுன்னு சொல்லிட்டீங்க ஏழாவது வீட்டுக்கு ஸ்டார் அல்லது ஏழாவது வீட்டுக்கு சப் சப் லாடாவோ இருவதற்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு